நீண்ட காலத்துக்கு வந்து நிலைக்காது.
நிற்கி ரெண்டு போட் வெள்ளத்தில் அடிபட்டு போயிட்டு.
பஸ்ஸுகளும் வந்து பயணிச்சு கொண்டிருக்குது.
நான் பிறக்கக்கு முன்னமே கட்டப்பட்ட பாலம்
வந்து பாலம் முற்று முழுதாக உடைஞ்சு
கட்டப்பட்டது. கிபி இதில் அடித்து பிரிஞ்சது.
இதில் வந்து புதஞ்சிருக்குது வேற.
நந்தி கடல், நந்தி கடல் கடல் இருக்கு.
வந்து இப்போ வந்து கொண்டு வந்து போட்ட கல்லுகள். இந்த பாலம் வந்து போட்டு நிறைய காலம் பண்ணுறபடியாக இவ்வளவு தூரத்துக்கு இந்த மண்ணை வந்து அரி யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகள் சீர்நிலைக்கு கொண்டு வரையில
பழைய பாலங்கள்.
இது பொதியாக அப்படியே உடைச்சு கொண்டு போயிருக்கேன்னு நினைக்கிறேன்.
இது வந்து இப்போ வெள்ளம் சரியான வெள்ளங்கள் எல்லா
கற்றம் வந்து ஒரு விகாரை. இந்த விகாரை தொடர்பான ஒரு சில விஷயங்கள் தான் இந்த மக்கள் எல்லாம் வந்து ஆசைப்பட்டவை. ஆனால்
இதை வித்து தான் நாங்கள் ஜீவியம் போவோம்.
பாஞ்ச தண்ணி இந்த அளவு உயரம் இருக்கும்.
சரி
இடங்களுக்கு நாங்கள் சொல்லியும் அதை கேட்குற மாதிரி இல்லை.
இது மழை வந்து வந்துட்டுது. இப்போ வந்து மழை துமி. ஓ என்ன இது இந்த பெரிய மீனா இருக்கு. இந்த வட்டுவால் பாலத்தில் பிடிச்சிக்கணும் தூண்டி. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் மீண்டும் ஒரு காணொளி ஊடாக இன்றைக்கு வந்து சந்திக்கிறோம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடிய இடம் வந்து முல்லைத்தீவு பிரதேசம். இன்றைக்கு நாங்கள் வந்தது வந்து முல்லைத்தீவினுடைய ஒரு சில இடங்களை வந்து நாங்கள் பார்க்குறதுக்கு, குறிப்பாக இந்த புயல் நிலவரம், இந்த வெள்ள நிலவரம் காரணமாக பல்வேறு பாலங்கள், பாதைகள் எல்லாம் வந்து பல சேதத்துக்கு வந்து உள்ளாக இருக்கின்ற இந்த நிலைமையில வந்து இன்றைய நிலைப்பாட்டில் வந்து இந்த பாலங்கள் வந்து எப்படி இருக்குது, பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்குதா, அதனுடைய வேலைப்பாடுகள் வந்து எப்படி நடக்குதுன்றதை நாங்கள் பார்க்குறது வந்து நாங்கள் அதிலே முக்கியமாக இந்த புதுக்குடியிருப்பு பரந்தனிலிருந்து புதுக்குடியிருப்பு முல்லைத்தீவை இணைக்கின்ற இந்த முக்கியமான ஒரு பாலம், பல வழிகளை சுமந்த ஒரு பாலம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த வட்டுவாகல் பாலம் பல காலங்களாக வந்து புனரமைப்பு செய்யப்படாமல் நலிவடைந்து காணப்பட்டிருந்தது. உங்களுக்கு கடந்த இந்த ஒரு சில அரசியல் கூட்டங்களில் கூட அந்த பாலத்தினுடைய புனரமைப்பு தொடர்பாக வந்து பேசப்பட்டிருந்தது. ஆனால் இருந்தாலும் அந்த வேலைப்பாடுகள் வந்து ஆரம்பிக்கப்படாமல் இருந்த நிலைமையில வந்து கடந்த காலத்தில் ஏற்பட்ட இந்த அனர்த்தம் காரணமாக இந்த பாலம் முற்றுமுழுதாக இரண்டாக வந்து உடைந்து பாதைகளால் யாருமே வந்து பயணிக்க முடியாத அளவுக்கு வந்து இந்த மக்களுடைய நிலை வந்து காணப்பட்டிருந்தது. அவரோட இந்த முல்லைத்தீவு பிரதேசத்துக்கு வேறு இந்த முக்கியமான பாதைன்றதால அதில் வந்து ஆட்கள் பயணிக்க முடியாத பல மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருந்தனர். அதோட இப்போ வந்து முல்லைத்தீவுக்கு வந்து இப்போ அவசரமாக பயணிக்கக்கூடியவர்கள் வந்து கேப்பாப்புல வீதி அதனூடாக பயணித்து முல்லைத்தீவுக்கு வரலாம் ஊடாக. அதோட வந்து அப்படி இல்லைன்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் மாங்குளத்தால் வந்து சுற்றி தான் நாங்கள் இந்த முல்லைத்தீவு பிரதேசத்தை வந்து வரக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ இன்றைக்கு நாங்கள் போயிட்டு இந்த இன்றைய நிலைப்பாட்டில் இந்த முல்லைத்தீவு பிரதேசத்தினுடைய வட்டுவாகல் பாலம் எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை வந்து பாருங்க. நாங்கள் நிற்கிறோம் முல்லைத்தீவு கடற்கரையில் வந்து நிற்கிறோம். இந்த முல்லைத்தீவு கடற்கரை வந்து இந்த கரைகள் எல்லாம் வந்து பாருங்க எப்படி அழகாக செஞ்சு வச்சிருக்கணும்னு சொல்லி. இப்போ வந்து நாங்கள் உள்ளுக்கு வந்து போயிட்டு பார்ப்போம். இதை பாருங்க, முல்லைத்தீவு கடற்கரைன்னு சொல்லி எழுதியிருக்கணும். அதோட வந்து சிங்களம், தமிழ், ஆங்கிலம் மூன்று மொழிகளிலும் எழுதப்பட்டிருக்குது. அப்படி இதில் வந்து கரைத்துறை பிரதேச சபைன்னு சொல்லி போட்டிருக்கணும். இந்த பகுதிகளெல்லாம் பார்க்கல வந்து இந்த வெள்ள நிலவரம் காரணமாக வந்து இதுகளுக்காலெல்லாம் தண்ணி வந்து ஓடின தடயங்கள் இருக்குது. அப்படி ஓடி கடலுக்கு வந்து போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
இதுல வந்து வாகனங்கள் வந்து உள்செல்றதுக்கு தடை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கணும். நல்ல வடிவாக வந்து கடற்கரையில் வந்து செய்து வச்சிருக்கிறதால நிறைய ஆட்கள் வந்து இந்த இடங்களை தங்களுடைய பொழுதுகளை வந்து கழிப்பினம். அதில் வேறு கூடாரங்கள் எல்லாம் வந்து கூட அமைச்சிருக்கணும். இந்த கடற்கரையில் வந்து நிறைய இந்த மதகுகளை வந்து பார்க்கலாம். இந்த தண்ணி ஓடுற இடங்கள், ஏண்டா அந்த மழை வெள்ளங்கள் எல்லாம் வந்து மேலதிக நீர்கள் வந்து கடலுக்கு போகின்ற இந்த பாதைகள் வந்து இதில் இருக்குது. இந்த பாதைகள் எல்லாம் பாருங்க இந்த மாதிரியான நிலவரத்தில் இருக்குன்னு சொல்லி. இதில் வந்து இந்த மரக்குத்திகள் எல்லாம் கூட இந்த பாதைகளுக்கால அடிச்சு கொண்டு வந்து வந்திருக்கு போல இருக்குது. இப்படி இந்த தண்ணி ஓடின இந்த பகுதியெல்லாம் பாருங்க, இந்த கடற்கரை இந்த மண்ணுகள் எல்லாத்தையும் எப்படி வந்து அரிச்சு கொண்டு போயிருக்குன்னு சொல்லி. அதோட இதில் வந்து ஒரு கட்டுமானம் வந்து இருந்திருக்குது, ஆட்கள் வந்து நடந்து போகிறதுக்கான அந்த கட்டுமானங்கள் கூட இந்த மழை வீழ்ச்சி இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக வந்து சேதமாக இருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி பாருங்க இந்த தண்ணியோட இந்த பகுதிகளை இவ்வளவு தூரத்துக்கு இந்த மண்ணை வந்து அரித்து இந்த தண்ணி வந்து ஓடி இருக்குன்னு பார்த்தீங்களா? மண் பாருங்க எவ்வளோ உயரத்துக்கு இருக்குன்னு சொல்லி. இதற்கால வந்து தண்ணி எப்படி ஓடி இருக்கு. எனக்கு இதுலேயும் ஒரு சில இந்த ஊஞ்சல் செஞ்சிருக்கிறேன் தானே, அதில் டாக்கள் வந்து போட்டோவில் அதுகள் விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரி ஊஞ்சல் ஒன்று செஞ்சிருக்கணும். அதே மாதிரி இதுலேயும் ஒரு ஊஞ்சல் இருந்திருக்கு. அந்த ஊஞ்சல் அப்படியே மண்ணுக்குள்ள வந்து புதஞ்சிருக்குது வேற. அப்படியே நிலத்தோடு வந்து பேர்த்து இந்த நீரோட்டம் காரணமாக வந்து இதெல்லாம் வந்து மண்ணுக்குள்ளே புதஞ்சிட்டு இதில் கொஞ்சம் தான் தெரியுது. இதில் மிச்சம் இந்த பகுதியெல்லாம் வந்து மண்ணுக்குள்ளே புதஞ்சிருக்குது. இந்த கடற்கரையெல்லாம் வந்து இப்போ அமைதியாக வந்து இருக்குது. ஆனால் இந்த புயல் நிலவரம் காரணமாக வந்து சரியாக வந்து அலையெல்லாம் வந்து அடிச்சிருந்தது. இப்போ நாங்கள் வந்து மெயினாக பார்க்க வந்தது வட்டுவாகல் பாலத்தை தான். அப்போ இப்படி உங்களை போகிற வழியில் வந்து இந்த கடற்கரையை வந்து காட்டிக்கொண்டு போக வந்து நாங்கள் வாங்க இப்படியே போயிட்டு வட்டுவாகல் பாலம் இன்றைக்கு என்ன நிலைமையில இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். தீவு கடற்கரையினுடைய பெரும் பகுதிகளில் வந்து பல்வேறு விதமான கட்டமைப்புகள் வந்து புதுசாக வந்து அமைச்சிருக்கணும். சிறுவர்களுக்கான விளையாட்டு பூங்காக்கள், அதோட பொழுதுபோக்குறதுக்கான கொட்டகைகள் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து இப்போ இன்னும் புதுசாக வந்து வந்திருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி கடற்கரை போகின்ற வழியில் ஒரு கிறிஸ்தவ ஆலயம் ஒன்று இருக்குது. அதை அப்படியே காட்டிக்கொண்டு போகிறோம். ஒரு காலை பொழுதுலாம் நாங்கள் இந்த வீதிகளால் வந்து பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். உண்மையிலே ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது. நல்ல அமைதியான சூழல் இப்போ நிலவி கொண்டிருக்குது.
வந்து பெரும்பாலான வீடுகள் எல்லாம் உடைவடைந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகள் எல்லாம் செல் ரவைகளும் துப்பாக்கி குண்டுகளாலும் வந்து எல்லாம் துளைக்கப்பட்டிருக்கு இந்த இடங்கள், கட்டடங்கள் எல்லாம். ஆனால் இருந்தாலும் கூட இதுகளையும் தாண்டி இப்போ நிறைய புதிய புதிய வீடுகள், பெரிய லக்ஸரி வீடுகள் எல்லாம் கூட இந்த பிரதேசத்தில் உருவாகி கொண்டிருக்குது. இந்த பகுதிகள் கூட இந்த பிரதேசத்தினுடைய மேலதிக நீர்கள் வந்து கடலோட கலக்கின்ற இந்த பாலங்கள்லாம் இதுகள். இது ஒரு சிறிய ஒரு பாலம் ஒன்று. இதில் வந்து பாருங்க தண்ணி எப்படி ஓடிக்கொண்டிருக்குன்னு சொல்லி. மழை வீழ்ச்சி வந்து நின்று 2-3 நாளாகியும் இன்றைக்கும் இந்த மதகுகளால் பாய்கின்ற நீர் இந்த வேகங்கள் வந்து குறையலை அப்படின்னு சொல்லி தான் சொல்லலாம். அப்படி வந்து இருக்குது. இப்போ இதில் ஐயாக்கள் வந்து மீன்களை வந்து பிடிச்சி கொண்டிருக்கணும். குறிப்பாக இந்த நன்னீர் மீன்பிடி வந்து இந்த இடத்துல வந்து நடக்கிறது கூடாது. பாருங்க, இதில் நல்ல பெரிய ஜப்பான் ஒன்று வந்து அங்கே என்ன மீன் இது?
சிலாபி.
சிலாபியன்னு. இந்த பாலத்துக்கு என்ன பேர்?
சின்னதங்க செல்வரம்.
செல்வபுரம்.
செல்வரம் உள்ளதுக்கு.
இந்த பாலத்துக்கு பேரா?
ஓ, சின்னத்து பாலம் தான் சொல்லுவோம்.
இது சின்னாத்து பாலம்.
ஓ, அங்கே வட்டுவாள்.
அப்போ பெரியாத்து பாலமும் இருக்கா?
ஓ, அங்கே வட்டுவாள் இருக்கு.
அதுதான் பெரியாத்து பாலம்.
அதான் பெரிய.
நீங்கள் எங்கே இந்த இடம் தானே இருக்கிறது?
நான் இந்த இடம் தான், செல்வரம் தான்.
செல்வபுரம் தான். எப்படி இந்த புயல் நிலவரங்கள் காரணமாக எப்படி இருந்தது இந்த பாலம்?
அது எங்களுக்கெல்லாம் விதியாகலாம் அப்படி தான். நாங்கள் ரெண்டு தென்னம் நாலு தென்னம்பிள்ளை பிறண்டுட்டு எல்லாம் பெரிய கஷ்டப்பட்டு மரங்களை பிரட்டி எடுத்துட்டு
அப்போ இந்த இடத்துல நீர் ஓட்டங்கள் எப்படி இருந்தது?
எல்லாம் ஃபுல்லாக மேலால் வளைஞ்சு ஓடி வீட்டில் இருக்கையில் நாங்கள் ஒரு சொட்டு வட்டாரத்துக்கெல்லாம் இருந்தாங்க. நந்தி கடல் கடல் இருக்கணும், அதை அப்படியே மூடிக்கொண்டு இங்கே வந்துடுது.
ஓ, இங்கே மட்டும் வந்துட்டுது.
ஓ, இங்கே வந்து ரோட்டால் வந்துட்டு நாங்கள் சின்ன ஒரு இடத்துக்காக இருந்தாங்க அவ்வளோ பேர்.
இதெல்லாம் வந்து இந்த மேலதிக நீர்கள் கடலுக்கு போய் செல்கிற முக்கியமான இடம்.
ஓ, இதெல்லாம் கடலுக்கு போன வழியாக தான் நாங்கள் இருக்கிறோம்.
எங்கே இருந்தெல்லாம் வருது இந்த தண்ணிகள்?
இது வந்து உங்களால் ஞான தேசங்கள்ல இருந்து வருது.
கனடா
யாழ்ப்பாணம் பக்கம் தான் வருது இல்லையா?
சரி, இல்லை இல்லை, இந்தியாவில் உடைய மாங்குளம் இந்த அந்த பகுதியால் முழு குளம் தண்ணியும் சார்ந்தது.
வீடு கண்ட எல்லாமே எப்படி
வீடெல்லாம் வீடு ஃபுல்லாக எல்லாம் தண்ணியா.
தண்ணி இப்போ இருக்கிற நிலவரம்
இப்போ கொஞ்சம் தண்ணி வத்தின வழியாக கொஞ்சம் இருக்கிறோம்.
கொஞ்சம் பிரச்சனை இல்லை. அப்போ இந்த மீன்கள் என்ன செய்வீங்க பிடிச்சா?
இதை விற்று தான் நாங்கள் ஜீவியம் போகணும்.
இதை கொடுத்து
இதில் வீசி தான் நாங்கள் 300 ரூபா 200 ரூபா கிலோ அதுதான் நாங்கள் சாப்பிடுவோம்.
அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ வருமானம் பெறும் இதால்?
இதில் பெருசாக சும்மா எப்படியோ தூங்கி இப்படி பின்னர மட்டும் நின்றா ஒரு 1000 8000 உழைக்கலாம்.
2000. அப்போ அது சரி.
அவ்வளோதான் உழைப்போம்.
இது வண்ணாங்குளமா?
இது செல்வபுரம் வண்ணாங்குளம் தான் அங்கே கள்ளப்பாக்கம்.
அங்க
அப்போ தண்ணிகள் வத்திர காலங்களில் தொழில் நடக்குமா?
ஓ,
இல்லை
போகிறேன் இதை.
தொழில் நடக்கும். இறால் வீசுவோம், சகல தொழில் நடக்கும் இங்கே.
வருஷம் ஃபுல்லாகவே இந்த உங்களுக்கு இதில் தொழில் வரும்.
ஓ, தொழில் வளங்கள் இருக்குது.
இல்லை, இப்போ மோட்டர் பைக் போகுதா?
மோட்டர் சைக்கிள் போகுது, இந்த அளவுக்கு பேரும் தண்ணி
எது அங்கிள்?
யாரை பாஞ்ச தண்ணி இந்த அளவு உயரம் வருவோ.
சரி, இவ்வளோ இது பஞ்சது. அட
அவ்வளோத்துக்கு என்ன பாஞ்சது?
இந்த உயரம்
அவ்வளோ இடத்துக்கு தண்ணி பாஞ்சதா?
அட அப்பா.
இதால் இப்படியே வந்தது.
அப்போ அங்கிள் சொல்கிறார், இந்த நீர்மட்டம் வந்து இந்தளவு உயர்த்து கூட இதால் தண்ணி வந்து பாஞ்சுதான். இப்போ பாருங்க, இந்த பிரதேசத்து மக்கள் இந்த இடங்களில் வந்து எப்படி தொழில் செஞ்சு கொண்டிருக்கணும்னு சொல்லி. ஆக்கள்லாம் இப்போ வந்து பெரிய தொழில் இல்லை, சின்ன சின்ன வேலைகள், அதுகள் வீச்சு வேலைகள் அதோட நிற்கணும். இப்போ மீன்கள் வருகின்ற சந்தர்ப்பத்தில் வந்து ஆக்கள் அதில் வீசி பிடிப்பினும். அதோட ரோட்டால் போய் வர ஆக்கள் இதை வந்து வாங்குறதுக்கும் வாங்கி கொண்டு போயிடுவாங்க.
இப்போ வந்து அங்கிள் வீச்சு வேலையை வந்து வீசி இருக்கிறார். மீன் எதுவும் வந்து மாட்டையில் ஆட்களுக்கு தொழில்கள் வந்து சொல்லிக்கொண்டுல தானே, சில நேரத்தில் வீசினா மாட்டும், சிலது மாட்டாது. இப்போ முதல் வந்து 2-3 மீன் தான் மாட்டி. அப்போ இதுகளை வந்து வியாபாரம் செய்து தான் அவருடைய இந்த வாழ்க்கையில வந்து இப்போ போய் கொண்டிருக்குது. இதுக்கெல்லாம் கொஞ்சம் மீன் எல்லாம் தூக்கி காட்டுங்க இருக்க மீனை அப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா, மீன் வந்து துடிக்க துடிக்க இருக்குது. பாலம் வந்து எவ்வளோ காலமாக இப்படியே இருக்குது? இப்போ புதுசாக திருத்தினவையோ?
இது பழைய பாலம் தான்.
இது பழசு தான்.
கட்டின காலத்துல இருந்து கிடக்கு. எங்களுக்கு தெரியக்கூடிய ஐயா, எங்களுக்கு தெரியக்கூடிய கட்டினபடியே கிடக்குன்னு சொல்கிறோம்.
இது இந்த இது அதுக்கு பிறகு எந்த விதமான இதுவும் செய்யலை.
ஒன்றும் செய்ய இஞ்சாலே செய்த ஐயா, அங்கே அந்த கார் ஊற்றி கிடக்கு, உங்காலும் செய்த ஐயா.
எங்கால அது அங்கால இப்போ வீதிகள் என்ன செய்யப்பட்டிருக்கு.
ஓ ஓ இது அப்படியே கிடக்கு.
இந்த பாலம் அப்படி தான் இருக்கு.
எங்களுக்கு இந்த 54 வயது நாங்கள் அறியக்கூடிய அப்படியே கிடக்கு.
வட்டுவாகல் பாலங்கள் அதுகள் போட்ட
அது உடைஞ்சு போச்சு, 7-8 இடத்துல உடைஞ்சு போச்சு. கல் போட்டு அமர்த்துறாங்க.
இப்போ என்ன மாதிரி நிலவரம் அங்கே இருக்கு?
போகலாம் போகலாம்,
என்ன பைக்குகளால் போகலாம்,
பைக் மோட்டர் சைக்கிள் சைக்கிளில் போகலாம், வாகனம் போகலாம் போகலாம்.
வாகனம் போயிடாது.
போய் பாருங்க பாலத்தை.
ஓ, இந்த பிரதேசத்து மக்கள் வந்து இப்போ கதைக்கிட்ட போதெல்லாம் வந்து இந்த வட்டுவாகல் பாலத்தினுடைய நிலைப்பாடத்தான் சொல்லிக் கொண்டிருக்கணும். ஏன்னு சொன்னால் அது முக்கியமான பாலம்ன்றபடியாக அவ்வளவு தூரம் இந்த மக்களை வந்து பாதிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அதால் அதை பற்றி தான் கதைச்சு கொண்டிருக்கணும். அப்போ எங்களையும் வந்து போயிட்டு பார்க்கட்டாம் அவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கன்னு சொல்லி. ஆனால் இப்போ வந்து கல்லுகள் வந்து கொஞ்சம் போட்டு கொண்டிருக்கணும், பைக்கில் பயணிக்கக்கூடிய மாதிரி, ஆட்கள் நடந்து போகக்கூடிய மாதிரி. வாங்க போயிட்டு அப்படியே பார்ப்போம். நாங்கள் வந்தது ஒரு காலை பொழுதுன்றபடியாக இங்கே வந்து கடைகள் எல்லாமே வந்து என்ன திறக்கப்படாததால இந்த பிரதேசங்கள் வந்து அமைதியாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பழைய போலவே இந்த மக்களுடைய செயற்பாடுகள் எல்லாம் வந்து நடக்கும். இது வந்து முல்லைத்தீவுடைய மாவட்ட செயலகம். அதே மாதிரி முக்கியமான ஒரு சந்திக்கு வந்திருக்கிறோம். அதில் நாங்கள் இப்படியே வந்து வட்டுவாகலுக்கு வந்து பயணம் செய்யலாம். வந்து ஒரு சில இடங்களில் இந்த வெள்ளங்கள் வந்து நிற்குது. மக்களுடைய வீடுகளுக்கு முன்னால், வீடுகளுக்குள்ள, காணிகளுக்குள்ளே எல்லாம். அவ்வளோ நிறைய மரங்களும் வந்து முறிஞ்சிருக்க கூடாது, எல்லாம் வந்து இப்போ வெட்டி விட்டுருக்கிறோம். வந்து நாங்கள் பயணித்த வீதிகளில் இருக்கின்ற ஒரு சில விஷயங்களை பார்த்து கொண்டு அப்படியே இந்த வட்டுவாகல் பாலத்துக்கு வந்து வந்துட்டோம். பாலமே முற்றுமுழுதாக வந்து மாறி இருக்குன்னு சொல்லலாம். உங்களுக்கு காற்றம் பாருங்க, அவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி. அதோட அப்படியே இதில் வந்தோம்னு சொன்னால் இந்த சப்தகன்னியர் ஆலயம் வந்து இதில் இருக்குது. இந்த சப்தகன்னியர் ஆலயம் இப்படி நாங்கள் இதை பார்த்து கொண்டு போவோம் பாலத்தடிக்கு. இதில் வந்து இந்த வட்டுவாகல் பாலத்துடைய அபிவிருத்தி தொடர்பான விடயம், குறிப்பாக இது வந்து அனுரகுமார விஸ்வநாயக் அவர்களால் வந்து ஆரம்பித்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த இடத்துக்கு வந்து அதோட போக்குவரத்து துறை அமைச்சரும் வந்திருந்த விமல் ரத்நாயக் அவர்கள். இந்த பிரதேசத்து மக்கள் இந்த பாலம் வந்து பாருங்க இப்போ வந்து இருக்கிற நிலைமை, இருந்த நிலைமை இப்படி வந்து இருக்கணும்னு சொல்லி தான் இந்த மக்கள் எல்லாம் வந்து ஆசைப்பட்டவை. ஆனால் அந்த இயற்கையினுடைய இந்த கோர தாண்டவம் வந்து இன்றைக்கு இந்த பாலத்தை இந்த இலைமைக்கு மாற்றிருக்குன்னு சொல்லி அப்படியே காட்டுன்னு வாங்குவோம். இதுக்கு பயணிக்கின்ற அந்த வட்டுவாகல் பாலத்துடைய அந்த வாசலில் வந்து அன்னிக்கிறோம். இப்போ வந்து வெள்ள நிலவரங்கள் வந்து குறைவடைஞ்சிருந்தாலும் கூட அதனுடைய பாதிப்புகளை வந்து தெளிவாக வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் வந்து பாருங்க, இந்த வெள்ளங்கள் வந்து எவ்வளோ தூரம் வந்து ஓடி இந்த போஸ்ட் மரங்கள் கூட இந்த வயர்கள், போஸ்ட் மர கம்பிகள் எல்லாம் வந்து கீழே வந்து விழுந்திருக்குது. இதுக்கு அங்கே வந்து இராணுவத்துடைய கேம்ப் வந்து இருக்குது. அந்த லைனில் இருக்கிற இந்த போஸ்ட் மர கம்பிகள் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் வந்து இன்னும் சீர்நிலைக்கு கொண்டு வரையலை. இப்போ வந்து விழுந்து தான் இருக்குது. இங்கால இருக்கிறது வந்து இராணுவத்தினுடைய கடற்படையினுடைய முகாம் இது. இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய பேர் பலகையில் ஒரு விஷயம் ஒன்று போட்டிருக்கணும். இந்த பாலத்தினுடைய இந்த அகலங்கள், நீளங்கள், அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் போட்டிருக்கணும். கிட்ட கொண்டே காட்டுறேன். அது சம்பந்தமான உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி சொல்லுங்க. அதோட இதில் வந்து இந்த பால புனரமைப்பு நடவடிக்கைகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறதால அதனால் ஏற்படுகின்ற அசௌகரியங்களுக்கு வந்து வருத்தம் தெரிவிக்கிறோம் என்று சொல்லி மூன்று மொழிகளையும் போட்டிருக்கணும். அதே மாதிரி நான் காட்டியிருந்த இந்த பேர்பலகையில் கூட ஒரு சில விஷயங்கள் போட்டிருக்குது. அது சம்பந்தமாக உங்களுடைய கருத்தை மறக்காமல் பதிவு செய்யும். பாலத்தினுடைய இன்றைய இந்த சீரற்ற நிலைமை காரணமாக இதால் பயணிக்கிறாக்களை கண்காணிக்கிறதுக்கு இராணுவத்தினர் கூட இதில் நிற்கணும். அதே மாதிரி போலீஸ் பாதுகாப்பும் வந்து இதில் போட்டிருக்கணும். இப்படியே பாருங்க, இந்த பாலம் வந்து ஆரம்பிக்கின்ற இடத்துல இருந்தே இந்த பாலத்தினுடைய நிலைப்பாடு படுமோசம். இங்காலேயே தண்ணி எல்லாம் வந்து பாஞ்சோடி அப்படியே அரிப்புக்குள்ளாக இருக்குது. இப்போ வந்து தண்ணியினுடைய ஓட்டம் ஓடிக்கொண்டு தான் இருக்குது. இதில் அண்ணாக்கள் தொழில்களுக்கு வந்து போய் கொண்டிருக்கணும். இந்த பாலத்தால் தான் நான் நினைக்கிறேன் வயர்கள் போகுது, மின்சார வசதிகள் வந்து இதால் போகுது கூட. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த மேலே சைட்டுக்கு வந்து போஸ்ட் மரங்களும் வந்து இருக்குது. ஆனால் இந்த போஸ்ட் மரங்கள் எல்லாம் வந்து அந்த காலத்து போஸ்ட் மரங்கள், தண்ணி கணிக்கிற போஸ்ட் மரங்கள். ஆனால் இன்னும் மாற்றப்படாமல் இருக்குது பாருங்க.
இதுகளால வாரான் பாட்டுகளால விளைஞ்சு வந்து அப்போ என்ன செய்யற?
இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், மரத்தில் வந்து போஸ்ட் மரம் நட்டிருப்பினோம். அப்போ நட்ட போஸ்ட் மரங்கள் இப்போவும் அப்படியே இருக்குது. இப்போ வந்து இந்த பாலத்தின் நிலைப்பாடு வந்து மேலே பார்க்குற விட உங்களை சைட்டில் வந்து காட்டுறேன்னு பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த பாலத்தை தாங்கி நிற்கிற இந்த தூண் கொண்ட நிலைப்பாடுகளை பாருங்க. இந்த பாலம் வந்து போட்டு நிறைய காலம் பண்ணுறபடியாக அதனுடைய இந்த கட்டமைப்புகள் எல்லாம் வந்து முற்று முழுதாக நலிவடைந்திருக்குன்னு தான் சொல்லலாம். மேல் பகுதியிலேருந்து அடிப்பகுதி வரைக்கும் இந்த பாலத்தின் கம்பிகள் கூட எல்லாம் உடைஞ்சு வெளியில் தெரிகிற அளவுக்கு இந்த பாலத்தின் நிலைப்பாடு இருக்குது. நாங்கள் ஒரு காலை பொழுதுல வந்து இந்த பாலத்தில் நிற்கிறபடியாக இந்த இடத்தால பஸ்ஸுகளோட பயணம் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியல. இல்லை பஸ் வண்டிகள் வந்து ஓடுதா இல்லையான்னு சொல்லி தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இந்த நீர்மட்டம் வந்து அவ்வளோ தூரத்துக்கு வந்து உயரமாக இந்த பாலத்தை மேய் வந்து ஓடிக்கொண்டு வந்தது. நீங்கள் வந்து சமூக வலைதளங்கள் எல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. அதோட முக்கியமாக இதில் பாருங்க, இந்த நீர்மட்டம் எவ்வளோ கூடி அதில் ஒரு மணல் பரப்பு ஒன்று இருக்குது, மணல் புட்டி மாதிரி. இந்த மணல் எல்லாத்தையும் வந்து எப்படி அரிச்சு கொண்டு போயிருக்குன்னு பார்த்தீங்களா? இதில் கூட பாருங்க, இந்த நீரோட்டத்தில் வந்து எப்படி இந்த மரங்கள் குப்பைகள் எல்லாத்தையும் வந்து நீர் வந்து அடித்து கொண்டு போயிருக்குன்னு சொல்லி. அப்படியே இன்னொரு விஷயம் என்னென்னு சொல்லிச்சுன்னா, இந்த வட்டுவாகல் பாலத்தை நம்பி இந்த பிரதேசத்தினுடைய நிறைய மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து எட்டி கொண்டிருக்கிறோம். அதுவும் வந்து அங்கால பெருங்கடல்கள் இருந்தாலும் கூட எங்களை வந்து சிறு தொழில்கள் வந்து ஆட்கள் செய்கிறவ. சிறு தொழில்கள்னு சொல்லி சொன்னால் குறிப்பாக வந்து இந்த பீச் வேலைகள் இல்லாட்டி வந்து இறாலுகள் எல்லாம் வந்து பிடிப்பிடம் தானே, அதுகள் வந்து இந்த பகுதிகளில் தான் கூட நடக்கும். அப்போ இவைகளில் வந்து சில பேர்கிட்ட வந்து வள்ளங்கள் அதுகள் வந்து இருக்காத போல், அப்போ அவைகள் வந்து கரைகளில் வந்து தங்களுக்கு இயன்ற மாதிரியான சிறு தொழில்களை வந்து செய்வினம். அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து ஒரு சில பேர் என்ன செய்யணும்னு சொல்லிச்சுன்னா, இந்த தங்கூசி வேலைகள் இருக்குது தானே, அது வந்து பயன்படுத்துகிற ஒரு சட்டவிரோதமான ஒரு தொழில். அப்போ அந்த தங்கூசி வேலைகளை கொண்டு வந்து இந்த நீரோட்டம் இருக்குது தானே, நீரோட்ட பகுதிகளில் வந்து குறுக்காக வந்து பாஞ்சு விட்டு போடினோம். இப்போ அதால் அந்த வார மீன்கள் எல்லாம் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், அந்த தங்குசி வேலைகள்லாம் மாட்டுமே தவிர இவைகள் இந்த வீச்சு வேலைகளுக்கு வந்து மீன்கள் வந்து படுறது குறைவாக இருக்குது. அப்போ அதே மாதிரி குற்றச்சாட்டாக வந்து இப்போ இன்றைய காலப்பகுதியில் இந்த பிரதேசத்தில் தொழில் செய்கிற மக்கள் முன்வச்சு கொண்டிருக்கணும். இப்படி இதில் பாருங்கோ, இதெல்லாம் வந்து இப்போ வந்து கொண்டு வந்து போட்ட கல்லுகள். இந்த பகுதியில் பெரும்பாலான பகுதியை அப்படியே உடைச்சி கொண்டு போயிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த உடைச்ச துண்டுகள் கூட இந்த இடங்களை தெரியுது பாருங்க. இதெல்லாம் வந்து இந்த பாலத்தின் துண்டுகள். முல்லைத்தீவை பொறுத்தவரை வந்து இப்போ 2 நாளைக்கு 2-3 நாளைக்கு மழை வந்து விட்டுருந்தாலும் கூட இப்போ வந்து மழை வாரத்துக்கான சாத்தியப்பாடுகள் நிறைய இருக்குது. மழை வந்து இப்போ சுமிச்சு கொண்டு தான் இருக்குது. அதோட இடங்களும் வந்து கொஞ்சம் இருட்டி கொண்டு இருக்குது. தெரியும் தானே, இப்படி ஒரு அனர்த்தம் நடந்தது. என்னை திருப்பி ஆகல மழையை கண்டா ஒரு அச்சம் ஒன்று வரத்தான் செய்யும். ஏன்டா நிலங்கள் எல்லாம் அப்படி ஊறி போயிருக்கும். எனக்கு சின்ன மழை வந்தால் கூட திருப்பம் அந்த வெள்ளங்கள் நீரோட்டங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம் இந்த 75 ஆண்டுகள் வரலாற்றை கொண்ட இந்த வட்டுவாகல் பாலம். இப்போ நாங்கள் இந்த பாலத்தால் சாதாரணமாக பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த உள்நாட்டு யுத்த நிலவரங்களில் எவ்வளவு வலிகளோட இந்த மக்கள் இந்த பாலங்களை வந்து கடந்திருப்பார்கள், இப்போ எவ்வளோ உறவுகள் இழந்து இந்த பாலத்தால் கடந்து மற்ற பகுதிகளுக்கு போயிருப்பார்கள் என்று சொல்லி நிறைய கேட்கல. மேலே இதயம் கணக்கு தானே. இப்போ வந்து போக்குவரத்து போலீஸார் இதால் பயணம் செஞ்சு கொண்டிருக்கிற இல்லை முன்னுக்கு நின்றவை. அதோட இப்போ தான் ஆட்கள் எல்லாம் தொழில்களுக்கு போகிற ஆட்கள் எல்லாம் வந்து ஒரு ஒரு ஆட்களாக பயணம் செய்ய வலிக்கிட்டு இருக்கிறேன். அவங்க பாரிய இந்த அனர்த்தத்துக்கு பிறகு வட்டுவாகல் பாலத்தால் இந்த பயணிகள் போக்குவரத்து பஸ் வந்து வந்து கொண்டிருக்குது. இது வந்து புதுக்குடியிருப்பு யாழ்ப்பாணம் நோக்கி பயணிக்கின்ற பஸ். அப்போ இன்றைய இந்த காலப்பகுதிகளில் வந்து இன்றைய நாளில் இந்த பகுதியால் பஸ்ஸுகளும் வந்து பயணித்து கொண்டிருக்குது.
நீங்களும் நீங்கள் பிரதேசத்துக்கு வாரேன்னு சொல்லிச்சுன்னா பயணம் வந்து செய்யலாம். பஸ்ஸு வந்து இன்றைக்கு காலமாக தான் இதுக்களை வந்து பஸ்ஸை விட்டுருக்கணும். நேற்று அதுக்கு முன்தினம் இந்த அனர்த்தம் நடந்ததுக்கு பிறகு எந்த விதமான பயணங்களும் வந்து இதில் மேற்கொள்ளப்படையில. இன்றைக்கு வந்து பஸ் வந்து போகுது. அது முக்கியமான ஒரு விஷயம். பயணிக்கிறார்கள், நீங்கள் வந்து இதால் பயணிக்கலாம். இனி நாங்கள் வந்து முல்லைத்தீவுக்கு பயணம் செய்யக்குள்ள வந்து மாங்குளத்தில் வந்து சுற்றி தான் வந்தாங்க. அதை எவ்வளோ தூரம் தெரியும். ஆனால் இப்போ நீ போய்க்கல எங்களுக்கு இதுக்கால பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லிக்கல மிக சந்தோஷமாக இருக்குது. அப்போ நாங்களும் இனி எப்படியே எங்கள் பயணத்தை இந்த பாலத்தினூடாக தான் செய்ய போகிறோம். பாருங்க, இப்போ வந்து இந்த காலநிலை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி மழை வந்து வந்துட்டுது. இப்போ வந்து மழை துமிக்க வலிக்கிட்டுது. இந்த பாலத்தினுடைய இந்த ரெண்டு பகுதிகள்லையும் வந்து கடற்படையினர் தான் இருக்கணும். நாங்களும் தான் மழையும் வருது. ரெண்டு பகுதிகளையும் வந்து கடற்படையினர் இருக்கணும். அதோட இதுக்குள்ள பாருங்க, ஒரு குட்டியாக ஒன்று ஒரு கற்றம் ஒன்று தெரியுது. இதுக்குள்ள தெரிகிற இந்த கற்றம் வந்து ஒரு விகாரை. இந்த விகாரை தொடர்பான ஒரு சில விஷயங்கள் பாராளுமன்றத்தில் கடந்த காலங்களில் வந்து கதைக்கப்பட்டிருந்தது. அந்த விகாரை இதுதான். அது வந்து இந்த இராணுவ கேம்புக்குள்ளே இருக்குது. இப்போ வந்து மழை வந்துட்டுது. இதில் பாருங்க, நிறைய பறவைகள் வந்து இந்த தண்ணீர்களை வந்து நீந்தி கொண்டு வைக்கணும். இதில் வந்து கூட கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து இலங்கை பறவையா அல்லது வெளிநாட்டு பறவையான்னு? இது இலங்கையா வெளிநாட்டிலேருந்து வரவையா? வெளிநாட்டிலேருந்து வாரவே ஆக்கள் எங்கேருந்து ஆக்கள் வச்ச பேர் வந்து கூலக்கிடாய். இவியல் வந்து மீன்களை வந்து பிடிச்சி சாப்பிட்ற ஆக்கள். சொண்டு சைஸில் பார்த்தீங்களா? ஒரு அரை கிலோ மீனை அப்படியே விழுங்கும் போல என்ன? அரை கிலோ மீனை அப்படியே விழுங்கும் போல என்ன? ஆ 2-3 கிலோ மீன் விழுங்குவா இதில். ஓ, என்ன இது? இந்த பெரிய மீனா இருக்குது? இதுக்குள்ளே பிடிச்சதா?
இது என்ன மீன் அண்ணா இது?
இங்கே பாருங்க மீன் சைஸு.
அண்ணா கொஞ்சம் கவனமாக, அப்புறம் அங்கால போட்டு விட எங்க உங்களோட பிள்ளைப்ப நாங்கள் எடுத்த மாதிரி முடிஞ்சு. ஆ
மீன் வந்து இந்த வட்டுவால் பாலத்தில் பிடிச்சிக்கணும். தூண்டில பிடிச்சதா இல்லை அது பீச்சில் வந்த?
இது வீச்சு வீச்சு. ஓ, இதுக்கு பேர் கோல்டன். என்ன கோல்டன் விலையல்லோ? இந்த கோல்டன் வந்து நான் அறிஞ்சினா கட்டுக்கரையெல்லாம் கூட நிற்கிறது என்ன.
இங்கே பாருங்க மீன் சைஸு.
இதில் 1000 ரூபாண்டா இந்த மீன் கொடுப்பினேன். ஆனால் எங்களோட நிற்கிறவர் வந்து ஒரு ஆள் சொல்கிறார், அந்த மீனை வேண்டுவோம்னு சொல்லி. அது கொஞ்சம் தலை முடிவு எடுப்போம். எங்களுக்கு வேண்டுறது பிரச்சனை இல்லை, இதை கொண்டு யாழ்ப்பாணத்தை கொண்டு போய் சேர்க்கிறது தான் பிரச்சனை.
அது கொண்டு போகல யாழ்ப்பாணம் இல்லை, நீங்கள் இங்கே இங்கே கண்டிக்கும் கொண்டு உடன் மீன் உயிர் துடி
உடன் மீன் தானே? வந்து 1000 ரூபா ஆசை இருந்தால் தெரிவிக்கணும். பாருங்க எவ்வளோ பெரிய மீன்.
சின்ன மீனுக்கு தான் சினை இருக்கு, பெரிய மீனுக்கு இருக்கு.
மற்ற அங்காலாவது இறாலா?
மணலை அது மாதிரி வெட்டுறாள் என்ன
மோட்டன் இதுக்கு தான் சினை இருக்கிறது, பெரிய மீனுக்கான இருக்கு.
மணல் இருக்குல்ல.
மனது.
ஜி. இந்த பகுதிகள் தான் இந்த வட்டுவாகல் பாலத்தில் தொழில் செய்கிற ஆக்களுடைய பகுதிகள். இதில் வேறு சின்ன சின்ன ஒரு சில படகுகள் மட்டும் நிற்கிது. இங்கே ஆக்கள் வந்து தொழில்கள், வீச்சு வேலைகள் அப்படின்னு சொல்லி எல்லாம் வச்சு பாருங்க. இப்படியும் வந்து தொழிலை வந்து ஆரம்பிச்சிட்டோம். ஒரு சில பேர் வேலைகளை வந்து இப்போ தயார்படுத்தி கொண்டிருக்கணும். ஒரு சில பேர் இப்படியே கடலுக்கு இறங்கி இப்போ மீன்களும் வந்து ஆக்கள் பிடிச்சிட்டோம் கொஞ்சம்.
எனது பேர் அருந்தோகுமார். நான் வந்து வட்டுவாலான் புறப்படமாக பிறந்து வளர்ந்தது வட்டுவாலான்.
என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், நான் வந்து இந்த கடத்தொழில் சங்க தலைவர் இதுக்குள்ளே அடங்கி நிர்வாகத்துக்குள்ளே இருக்கிறேன். மற்றது இதுக்குள்ளே வலை பிடிப்பு சம்பந்தத்துக்குள்ளேயும் இருந்தேன். நான் போன வருஷம் சரியான வலை பிடிப்பு மோசமாக நாங்கள் பிடிச்சி கொண்டிருந்த நாங்கள் பிசர்ஸில். அப்போ ஏரியா எங்களுக்கு உதவியாக இருந்தது மோகன் சார். அப்போ மோகன் சார் உதவியோடு இந்த அன்றைக்கி போட்டுகள் நாங்கள் பிடிச்ச போட்டுகள் நிற்கி 2 போட் வெள்ளத்தில் அடிபட்டு போயிட்டு. இந்த பாலம் வந்து கிட்டத்தட்ட எப்படியும் இந்த நான் பிறக்கக்கு முன்னமே கட்டப்பட்ட பாலம். 1953ஆம் ஆண்டு கட்டப்பட்ட பாலம் இது. அதுக்கு பிறகு இப்போ வந்த அனர்த்தங்கள், சுனாமிகள் அதில் எல்லாம் பாதிக்கப்பட்டது. கிபிர் இதில் அடித்து பிரிஞ்சு போனது. அப்படி நிறைய பிரச்சனைகள் இருந்தது. இப்போ வந்து நாங்கள் செய்கிறது இந்த பீச்சு வேலை தொழில் தான் வாழ்வாதாரமாக கொண்டு செய்து கொண்டிருக்கிறோம். பீச்சு வேலையை விட்டு எங்களுக்கு வேறு தொழில் தெரியாது, சரிதானே? ஆனபடினால இப்போ எங்களுக்கு முன்னுக்கு வச்சு சட்டவிரோதமான தொழிலை செய்து கொண்டிருக்காங்க. தங்குசி வேலை, மற்றது இழுப்பு வேலைகள் போட்டு இழுத்து கொண்டு வெட்டு வெள்ளத்தில் வந்து செய்து கொண்டிருக்கணும். ஏனைய இடங்களுக்கு நாங்கள் சொல்லியும் அதை கேட்குற மாதிரி இல்லை. இப்போ வந்திருக்கிற ஜனாதிபதி நல்ல ஒரு தலைவராக வந்திருக்கிறார். அவர் மூலமாக இதை எங்களுக்கு கட்டுப்படுத்தி தந்தா நல்ல மண்டு கேட்டுக்கொள்கிறேன். மற்றது வந்து இப்போ வெள்ளம், சரியான வெள்ளங்கள், எல்லா இடமும் வெள்ளம் கூடினோம். என்னென்னு சொல்கிற மேல் மாகாணத்திலாம் கூட வெள்ளங்கள்.
தடை செய்யப்பட்ட தொழில் செய்கிறேன்னு சொல்லி நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க. அந்த தடை செய்யப்பட்ட தொழில் செய்கிறார்கள் எந்த ஏரியா, எந்த பகுதியை சேர்ந்தவர்கள்?
எல்லா இடத்தையும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து என்னென்னு சொல்கிறது, எல்லா இடத்த ஆட்களும் தான் சட்டவிரோதமான தொழிலை செய்து கொண்டிருக்கணும். அதை நாங்கள் எத்தனை அமைப்புகளில் சொல்லியும் கேட்க இல்லை. அவையல் தங்களோட வந்து அதில் முதல்ல இந்த வட்டுவால் சங்கத்துக்கு கூடாக இருக்கிற அங்கத்தவர்கள் தான் கூட செய்து கொண்டிருக்கணும். மற்ற செல்வர சங்கத்துக்குள்ளே இருக்கிற ஆட்கள் செய்து கொண்டிருக்கணும். கேப்பாபிலவில் இருந்து செய்யணும். நிறைய நிறைய ஆட்கள் செய்து கொண்டிருக்கணும். அதை நாங்கள் எத்தனையோ வழியில் தடுத்து நாங்கள் தடுக்க இயலாமல் போயிட்டுது. இனியும் எங்களுக்கு வந்திருக்க ஜனாதிபதி ஊடாக இந்த கடத்தொழில் அமைச்சர் அவருக்கு என்ன இப்போ வந்திருக்கிற சந்திரசேகர் எஃப்ஏக்கு நாங்கள் எத்தனையோ முறை போய் முறையிட்டிருக்கிறோம்.
சந்திரசேகர்.
அதை சரிவர செய்கிற மாதிரி தெரிய இல்லை.
டிரைவிங் ஸ்லோன்னு சொல்லி போட்டிருக்கணும். அதில் வந்து வட்டுவாகல் பாலத்துடைய இந்த போட்டும் வந்து இருக்குது. பாருங்க இந்த பாலத்தின் நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் வந்து இந்த தண்ணீர்கள் வந்து இங்கே வராத அளவுக்கு இப்போ வந்து கருங்கல்களால் வந்து அணைக்கட்டுகள் மாதிரி போட்டிருக்கணும். இந்த பகுதியெல்லாம் வந்து பாலம் முற்றுமுழுதாக உடைஞ்சு நீரோடின பகுதிகள் இதுகள். அதுகளுக்கெல்லாம் வந்து இப்போ கல்லுகள் போட்டு நிரப்பி இருக்கணும். இதில் பாருங்க ஆக்கள்லாம் வந்து மீன்கள் வந்து பிடிச்சி கொண்டிருக்கணும். அதோட இப்போ வந்து ஒரு சில வாகனங்கள் வந்து பயணித்து கொண்டு தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இந்த கல்லுகள் அதுகள் போட்டு தற்காலிகமாக அந்த பாலத்தால் பயணிக்கக்கூடிய மாதிரி செய்து வச்சிருக்கணும். ஆனால் இது வந்து நீண்ட காலத்துக்கு வந்து நிலைக்காது. இன்னும் ஒரு மழை அடிக்குமா இருந்தால் திருப்பவும் இந்த தண்ணி வந்து இதில் கலெல்லாம் உடைச்சு கொண்டு போகும். ஏன்னு சொன்னால் கொங்கிரீட்டுகளால் போடல தானே, வெறும் கல்லுகளாக போட்டிருக்கணும். எத்தனையோ பாதிப்புகளை வந்து தாங்கின யுத்த நிலவரங்களில் கூட இந்த பாலம் தாங்கி நின்றுருக்கின்றது உண்மையிலே ஒரு வியக்கத்தக்க விஷயம்தான். ஆனால் இருந்தாலும் கூட இந்த இயற்கை தான் இன்றைக்கு இந்த பாலத்தை இந்த நிலைமைக்கு மாற்றிருக்கு. இது வந்து ரெண்டு இடத்துல, ரெண்டு மூணு இடத்துல இந்த பாலம் உடைச்சிருந்தது, ஒரு இடத்துல இல்லை. இப்போ நீங்கள் இந்த பார்க்கின்ற புதுசாக இந்த கல்லுகள் போட்டிருக்கின்ற பகுதிகள் இந்த பாலம் உடைந்து ஓடி இந்த தண்ணியில் வந்து ஓடின பகுதிகள், உடைந்த பகுதிகளுக்கு தான் இதில் போட்டிருக்கிறேன். பாருங்க, இதில் வந்து பீச்சு வேலைகளும் வந்து ஆக்கள் யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே உறவுகளே, இன்றைய இந்த காணொளி வந்து எங்களுடைய இந்த வட்டுவாகல் பாலத்தினுடைய நிலைப்பாடு தொடர்பாக இருந்தது. இந்த காணொளி வந்து பிரயோசனமாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நாங்கள் மீண்டும் ஒரு காணொளி ஊடாக வந்து நாங்கள் சந்திப்போம்.